இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் என்ன செய்யும்? இந்த மந்திரத்தை நம்ம தினசரி சொல்லும் போது என்ன ஆகும்? ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து செய்யும் போது கண்டிப்பா அதனுடைய பலன் கண்டிப்பா இருந்தே தீரும். நாம் விருப்பப்பட்டு செய்யறோமோ விருப்பப்படாம செய்யறோமோ அது முக்கியம் கிடையாது, அதனுடைய பலன் கண்டிப்பா வந்து தீரும். இப்ப மனுஷங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஃபேக்டரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க விருப்பப்படாம என்ன பண்றாங்கன்னா, உள்ளார தேவையில்லாத நிறைய நச்சு வாயுக்களை சுவாசம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி சுவாசம் பண்ண சுவாசம் பண்ண சுவாசிக்க என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கட்டத்துல அவங்களுக்கு கண்டிப்பா கேன்சர் போன்ற பல நோய்கள்லாம் வந்து தீரும். அவங்க விருப்பப்படலனாலும் கண்டிப்பா வந்து தீரும். அதே போல இப்ப யாரெல்லாம் கோஷால பக்கத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க, பசுமாட்டுக்கு பக்கத்துல, பசுமாட்டுடைய தொழுவத்து பக்கத்துல, இல்ல தங்க வீட்லயே பசுமாடு வச்சு வளர்த்துட்டு இருக்காங்களோ, அவங்களுக்கு தெரியாமே அந்த பசுஞ்சாணத்தினுடைய ஸ்மெல்ல அவங்க எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய ஆரோக்கியம் கிடைக்கும். ஸோ அப்படி நாம் தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாம செஞ்சாலும் சரி, அவனுடைய பலன் கண்டிப்பா கிடைக்கும். அது போல தினசரி நம்ம என்ன பண்றோம், இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்றோம். பல பேர் சொல்றீங்க, பல பேர் என்ன பண்றீங்க, கேட்டுட்டாவது இருக்கீங்க. நிறைய பேர் நேத்து நான் வீடியோ அனுப்ப சொல்லியிருந்தேன். நேத்து ஒரு ஷோரூம்ல இருந்து 2 ஷோரூம் I think நினைக்கிறேன், 2 ஷோரூம்ல இருந்து எனக்கு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. சாண்டிங் பண்ணக்கூடிய வீடியோ எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. 10 செகண்ட் மட்டும் எடுத்து அனுப்ப சொல்லியிருந்தேன். ஸோ அதுல பார்த்த ஒரு ஷோரூம்ல வந்து எல்லாரும் சொன்னாங்க. ஒரு சில ஷோரூம்ல வந்து கொஞ்சம் பேர் அப்படியே அமைதியா உட்காந்து கேட்டுட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, இந்த மந்திரத்தை வாய் திறந்து சொன்னாலும் சரி, இல்ல அட்லீஸ்ட் அவங்க வாயில சொல்ல முடியல அப்படின்னாலும் காதால கேட்டாலும் சரி, அவங்களால எதனால சொல்ல முடியலன்னு தெரியல, எனக்கு என்ன காரணம் தெரியல. ஏன்னா எனக்கு கடவுள் நம்பிக்கைலாம் இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த மந்திரத்தை கண்டிப்பா சொல்லி ஆகலாம். ஏன் காரணம் என்னது? ஏன்னா இது வெறும் வார்த்தை தானே, எப்படி நீங்க கடவுள் நம்பிக்கை இல்லை. ஸோ அப்போ நம்ம என்ன பண்றோம், எத்தனையோ சினிமா பாட்டுலாம் பாடுறோம். ஸோ அதுக்கு பதிலாக அதை போல என்ன பண்ண போறோம், காலையில ஒரு 10 நிமிஷம் இந்த பாட்டை, இந்த மந்திரத்தை, இந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணுவோம், உச்சரிக்க போறோம். ஸோ கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா வெறும் வார்த்தையை பேசுறது என்ன தப்பு இருக்கு? சினிமா பாட்டு எப்படி பாடுறோம், அது வார்த்தைகள் தான். அப்படி இது வார்த்தைகள் தானே, வெறும் வார்த்தைகளை சொல்றதுல என்ன தப்பு வரப்போகுது? ஸோ கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க சொல்றேன். இல்ல எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கே, நம்ம சொல்றது கிருஷ்ணனுடைய பேர் இல்லையா, கண்டிப்பா சொல்லலாம். அதனால இந்த மந்திரத்தை எல்லாரும் சொல்ல முயற்சி பண்ணுங்க. அப்படி சொல்ல அப்படின்னாலும் ஒருத்தர் காது கொடுத்து கேட்கிறாரு இல்லையா, இது அவங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். இந்த மந்திரம் முதல்ல என்ன பண்ணும் அப்படின்னா, சேதோ தர்ப்பண மார்ஜனம் அப்படின்ற விஷயத்த முதல்ல சொல்றேன். சேதனம் அப்படின்னா நம்முடைய சிந்தனை, நம்முடைய எண்ணங்கள், யோசனைகள், நம்முடைய மனம். சோ முதல்ல என்ன பண்ணுது, இந்த ஹரே கிருஷ்ண மந்திரமானது நம்முடைய மனசு சுத்தப்படுது. நம்முடைய எல்லா விதமான பிரச்சனைக்கும் காரணம் மனசுதான். மனசு சந்தோஷமா இருந்துச்சுன்னா நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். அதே மனசு கெட்டு போயிடுச்சு அப்படின்னா நம்மளை சுத்தி எல்லா விஷயங்கள் இருந்தாலும் சந்தோஷமா இருக்க முடியாது. ஸோ நம்முடைய சுகத்துக்கும் துக்கத்துக்கும், வெற்றிக்கும் தோல்விக்கும், லாபத்துக்கும் நஷ்டத்திற்கும், இல்லையா, இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம் என்னன்னா நம்முடைய மனசு. ஸோ அந்த மனசை நம்ம எப்ப கண்ட்ரோல் வச்சுட்டு இருக்கோமோ, எப்ப நம்முடைய கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்கோமோ, அப்ப நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். கட்டுப்பாடு இல்லாத மனசுதான் துக்கத்தை கொடுக்குது.
அப்ப மனசை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு கேள்வி வரும்போது, மனசு ஏன் கட்டுப்பட மாட்டேங்குது? ஏன்னா மனசுல தேவையற்ற அழுக்குகள் இருக்கு. அந்த அழுக்குகள் இருந்தா மனசை கட்டுப்படுத்த முடியாது. ஸோ முதல்ல ஒருத்தர் என்ன பண்ண, அந்த அழுக்குகளை வந்து தொடத்தெடுக்கும். அந்த அழுக்குகளை துடைக்கக்கூடிய வழிமுறை தான் என்ன சொல்றோம், இந்த மகாமந்திர ஜபம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தினசரி நம்ம எப்படி குளிக்கிறது முக்கியமோ அதே போல இந்த மந்திர ஜபம் அப்படிங்கிறது நம்முடைய மனசை குளிக்க வைக்கும். நம்முடைய மனசை தினசரி செய்ய செய்ய இந்த மனசை தூய்மைப்படுத்தும். அதனால நம்ம விருப்பப்பட்டு செய்யறோமோ விருப்பப்படாம செய்யறோமோ இந்த மந்திரத்தை நீங்க தினசரி கேட்டுருங்க. முடிஞ்சா சொல்ல முயற்சி பண்ணுங்க. அது ரெண்டும் நல்லது. செஞ்சீங்க அப்படின்னா நாம உணர முடியும் இந்த மனசு எவ்வளவு சீக்கிரமா சுத்தமாகுது அப்படிங்கிற விஷயத்த நாம உணர முடியும்.